அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ், தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கிறோம். இலங்கையில் இன்று வெளியாகிய சில முக்கியமான செய்திகளை மிகச் சுருக்கமாக பார்க்க போகிறோம். யாழ் வடமராட்சியில் வீடொன்றில் தவறான முடிவெடுத்த நிலையில் யுவதி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் 31/10/2025 நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கரவெட்டி துன்னாலை அலையம் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய யுவதியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு சென்ற கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 92 ஒக்டோன் பெட்ரோலின் விலை 299 ரூபாவிலிருந்து 294 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சூப்பர் டீசலின் விலை 313 ரூபாயிலிருந்து 318 ரூபாவாக அதிகரித்துள்ளது. அத்துடன் லங்கா வெள்ளை டீசல் 277 ரூபாவாகவும் 95 ஒக்டோன் பெட்ரோலின் விலை 355 ரூபாவாகவும் உள்ளது. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்படலாம். இதேவேளை கடந்த மாத விலை திருத்தத்தின்படி ஓட்டோ டீசல் 6 ரூபாவாலும், ஆக்டோன் 95 ரக பெட்ரோல் விலை 6 ரூபாவாலும், மண்ணெண்ணெய் விலை 5 ரூபாவாலும் குறைக்கப்பட்டிருந்தது. எனினும் கடந்த மாத விலை திருத்தத்தின்படி ஏனைய எரிபொருள் விலைகள் இதிலும் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. தான்சானியாவில் வன்முறையில் கடந்த 3 நாட்களில் 700 பேர் பலியாகியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் முடிவை ஏற்க மறுத்து இடம்பெற்ற போராட்டத்தினால் இவ்வாறான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தான்சானியாவில் நேற்று முன்தினம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. குறித்த தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி CCM கட்சியைச் சேர்ந்த சமியா சுலுகி கீசன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த தேர்தல் முடிவை ஏற்க மறுத்த எதிர்க்கட்சி தேர்தலில் மோசடி நடந்ததாக குற்றம் சாட்டிய நிலையில் அங்கு போராட்டம் வெடித்துள்ளது. இதையடுத்து அந்நாட்டில் பல இடங்களில் ஊரடங்கு உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு இணையதள சேவைகளும் துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் வெளிநாட்டு நிருபர்களுக்கு செய்தி சேகரிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த 2 நாட்களாக இடம்பெற்று வரும் மோதலில் குறைந்தது 700 பேர் வரை பலியாகியிருக்கிறார்கள். கெகல் பத்ரே பத்மேவுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் 5 நடிகைகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நடிகைகள் நீதிமன்றத்திற்கு வரவழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது. இவ்வாறு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட நடிகைகள் வெளிநாடுகளுக்கு சென்று கெகல் பத்ரே பத்மேவுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படுவதாக கூறப்படுகிறது.
அதன்படி பத்மேவுடன் தொடர்பு கொண்ட இந்த நடிகைகள் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பண மோசடி அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச் செயல்களில் ஈடுபட்டார்களா என்பதை கண்டறிய மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு நவம்பர் 7ஆம் தேதி விசாரணைகளின் முன்னேற்றத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் CIDக்கு உத்தரவிட்டுள்ளார். பாதுகாப்பு கோரும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க பொலிஸ் மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது பாதுகாப்பு கோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க பொலிஸ் மா அதிபருடன் சபாநாயகரும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனது உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபரே பொறுப்பு என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டிருந்தார். இக்கலந்துரையாடல் தொடர்பில் ராமநாதன் அர்ச்சுனா தனது முகப்புத்தகத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அப்பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்றைய தினம் பொலிஸ் மா அதிபர், சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் நடைபெற்ற போதும் ஐரோப்பாவில் இருந்து சூம் மூலம் தொடர்பு கொண்டேன். இதன்போது தற்போதைய நிலையில் ஒரு வைத்தியராக எனக்கு போதை வஸ்து கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களிலிருந்து உயிராபத்து வராது என்பதை தெளிவாக தெரிவித்திருந்தேன். தற்போதைய நிலையில் எனது உயிருக்கு பங்கம் விளைவிக்க முனைவது அரசாங்கம் மற்றும் போலீசார் என்பதை சபாநாயகரிடம் தெரிவித்த போது பாராளுமன்ற சபாநாயகர் இது ஒரு முட்டாள்தனமான உரையாடல் என்று தெரிவித்திருந்தார். தமிழருக்கு நடைபெற்றது இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொள்ளாத அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஐக்கிய நாடுகள் சபையில் நான் கொண்டுவரவிருக்கும் இனப்படுகொலை தொடர்பான வழக்கினை பாரதூரமாக பார்க்கிறது. தனியொருவராக 15 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றுதான் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கையில் 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை நடந்தது என்பதை இன்னும் ஓரிரு நாட்களில் பதிவு செய்யவுள்ளேன். இதனை பதிவு செய்த பின்னர் இலங்கைக்கு நான் வருகின்ற போது உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அது தற்போதைய அரசாங்கம் மற்றும் சபாநாயகர், அது தவிர அரசாங்கத்தின் கைக்கூலியாக செயல்படுகின்ற போலீசார் ஆகியோரால் மட்டுமே தவிர எனக்கு எந்த பாதாள உலக குழுக்களுடனும் தொடர்பு என்று அல்லது போதை வஸ்து கடத்தல்காரர்களுடன் தொடர்பு என்றும் சித்தரிக்க முடியாது. இந்த விடயத்தை கதைத்த போது சபாநாயகர் எனது சூம் மூலமான இணைப்பை துண்டித்தது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் பேச அனுமதிக்கவில்லை. போலீசார் பாதுகாப்பு தராத சந்தர்ப்பங்களில் என்னுடைய சுய பாதுகாப்பிற்காக ஆபத்தற்ற பாதுகாப்பு கருவிகளை வைத்திருப்பதற்காக நான் கேட்ட கடிதத்திற்கு சபாநாயகர் அது தொடர்பான அமைச்சரிடம் கேட்கச் சொல்லி சபாநாயகர் அது தொடர்பாக அமைச்சரிடம் கேட்கச் சொல்லி கடிதம் அனுப்பியிருந்தார்.
அதனை பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவிடம் தொலைபேசியில் அழைப்பெடுத்து கேட்டபோது அந்த கடிதத்தை போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பியதாக கூறிய போதும் இதுவரை கடிதத்துக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. எனது உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு 100% பொறுப்பு சபாநாயகர் மற்றும் போலீஸ் மா அதிபர் என்பதை மிக தெளிவாக பொதுமக்களுக்காக இங்கே பதிவிடுகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் ஏ. முபாரக் லஞ்ச ஆணைக்குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். 5 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற முனைந்த போது அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இவர் தற்போது திருகோணமலை நிலாவளி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி ஒன்று இனங்காணப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஆயுதங்கள் இருக்கலாம் என நம்பப்படும் நிலையில் முழுமையாக சோதனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்ற போது கடந்த வியாழக்கிழமை 2 மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இதனை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டு குறித்த பொருட்கள் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் காலை அகற்றப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலை இடம்பெற்ற நிலையில் அதன் அருகில் T56 ரக துப்பாக்கி, 2 மகசின் வயர்கள் உள்ளிட்ட மருத்துவ பொருட்கள் சிலவும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனையடுத்து மீண்டும் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஆகியோருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியை முழுமையாக சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.